காடு கொள்ளாது சாது மரல கூட என்ன சாமி கால புடிக்கிற வேண்டாம் சாமி இன்னைக்கு இறங்கி நம்ம ஊர்லாம் டேய் சாமி எதுக்கு நீயும் கூட வா நானுமா என்னங்க சாமி கையில அறுவா இறங்கி என் தலைய எடுக்க போறடா நீங்களும் கூட வாங்க நாங்களுமா ஆமா அதான் பொண்ணு மாப்பிளையே மனசுக்குள்ளே மாலைய மாத்திக்கிட்டாங்கல்ல தட்டுப்பட்டுன்னு தட்ட மாத்துங்க சீர் எல்லாம் பேசிட்டீங்களாப்பா சம்பந்தி இவர் புருஷா அவ பஞ்சாயின் ஆனதுக்கு அப்புறம் என்ன வேணுமோ அது அவர் கேட்டுக்க போறாரு எப்ப கல்யாணங்கிறது மட்டும் அவர்கிட்ட சொல்லிருங்க பேருக்கு தான் ஊரோ உறவு முறையும் நாளைக்கே கல்யாணம் கூட அவங்களுக்கு சந்தோஷம் தான் இப்படி அவசரப்பட்டா எப்படி நாங்க எல்லாம் மொய்யெழுத வேண்டாமா அறுவடைக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சிடுங்கப்பா இப்ப தட்ட மாத்திக்குவோம் மத்தான் விருந்து சாப்பிட்டு வெத்திர வாக்கு போட்டுட்டே பேசுவோம் வாங்கிக்கங்க எல்லாம் நல்லபடியா நடக்கணும் கடவுளுடைய ஆசீர்வாதம் மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருப்பா இப்ப பரிசம் போட்டாச்சு உறவு சந்தோஷம் தானே

ஆண்டே காலை பிடிச்சி வயத்த கழுவி படைச்சிட்டு இருந்த பசங்கள்லாம் இன்னைக்கு கால செருப்பு போட்டு நடக்கிறாங்க இவங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை யாரு நானும் நினைச்சேன் கும்புற என்னடா மாட்டோம் வெள்ள வேட்டையும் துண்டோம் எல்லாரும் சமம் இனிமே எல்லாரும் மாதிரி நீயும் வேட்டி துண்டெல்லாம் போட்டுக்கலாம்னு இரணையும் தம்பி தான் சொல்லு சாண்டு நம்ம ராமசாமி பையன் ஜெயில இருந்து வந்திருக்கான் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கான்ல அந்த நாள் காலை எடுத்து படம் உட்காரு

சம்பந்திரு <Tab>, <coughs> <tab, dive até suspicious> <to insane>

உயிர் தியாகத்துக்கும் கிடைச்ச பரிசுராஜ் அது இவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல யார் உங்க வர்க்கத்தை ஆடுறதுக்காக என்ன படைச்சானே ஆண்டவன் அவங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது பிரம்மனோட நெத்தில பிறந்தவ பிராமண மார்புல பிறந்தவன் சத்திரிய தொடையில பிறந்த வைஷ்ணவன் உழைக்க வர்க்க மட்டும் உள்ளங்கால பிறந்தவன் சொல்றவங்களோட தத்துவத்தை காட்டண்டா மனுஷன மனுஷன் அடிமைப்படுத்த கொடுமையை ஒழிக்கிற வரைக்கும் எனக்கு இனிமேல் தூக்கம் இல்லை மாணிக்கம் ஒன்னு புதைக்கல விதைச்சிருக்கும்

வெள்ளக்காரன் டாக்டர் கூட்டிட்டு வந்து கேட்டதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் ஆனா அது ரெண்டுமே நடக்கல நானும் அன்னைக்கு ராத்திரி எங்க அம்மாக்கு வலியே தெரியாம வந்து விழுந்துட்டேன் போறக்கும் போதே என் இஷ்டத்துக்கு போறேன் போகும்போதும் அப்படித்தான்டா நீ என்ன கவலைப்படுற தைரியமா இருந்தா நான் இங்க இருக்கேன் அறியா ஜோசியம் பார்க்கறியா கிளி கடந்த காலம் எதிர்காலம் நிகழ்காலம் முக்காலமும் சொல்லும் உங்கஷ்டதேவதிய வரையிட்ட இதுக்கு காணிக்கைய வச்சிங்கனா கச்சிரமா ஒரு ஷீட் எடுத்து இப்படி வேகாத வேலைய பெட்டே தூக்கிடலறியே உனக்கு நல்ல காலம் எப்போ வரேன்னான் உன் கிளி கிட்ட கேட்டு பாத்தியா சொன்னீச்ச பாத்துக்கோ நீ பெரிய பணக்காரன் அதுக்குள்ள பறந்து வருஷமா என்ன விட்டு பறந்து போயிட்டா ஆனா என் பாஞ்சாலி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவ என்னை விட்டு பறந்து போகவே மாட்டான் வா பாஞ்சாலி வா ஐயா வேற சொல்லுங்க ஐயோ பாஞ்சாலி பறந்துட்டா பாஞ்சாலி தாயி அது ஏன் கிளி தாயே அத புடிச்சு கொடுத்தாயே ஏங்க கிளி உள்ள விட்டு பறந்து வந்துருச்சு கிளி பூனை கண்டா பயப்படும் நாயை கண்டா பயப்படும் ஆனா ஒரு பட்டாளத்தை பேர சொன்ன உடனே பறந்து வந்துருச்சு தாயே அப்படி என்ன ஊர்ல உலகத்தில் சொன்னா ஹை பாமா தெரியுமா உனக்கு

வா நீ சரி சரி என் மகன் நல்லபடியா வந்தாச்சு இனிமே இங்கதான் இருக்க போறான் தினமும் பார்த்து பேசிக்கலாம் ஜோலியை பாருங்க கிளம்புங்க அதான பார்த்தேன் ஆத்துல தண்ணி ஓடுவே எங்கடா ஐரமீன காணுமேன்னு வாடி என் மருமகள ஐயோ ரொம்ப வெக்கப்படாதமா வாடினா நீ உயிரோட இருக்கேன்னு கடைசி வரைக்கும் நம்பிக்கையோட இருந்தவ இவ ஒருத்தி தாயா யாரு பண்ணு

மாตรี வெச்சுக்கற வாடிடா வருசியோட வந்தவனெல்லாம் பாசலோட}}{|பெட்டி போட்டே நையே| ஆச்சார் தர்மர் வர வர சालியா கட்ட வாரது சாவமா தாங்க எடுத்துறத என்ன பாத்த யான்னு கேட்டுட்டாரே நீ உசுர திருப்பி வரனவன பேடிர்ந்த எட்டு கச மஞ்சத்தோட நீ எடுத்து எல்லா ஊர்க்கோயிலுக்கோ காசு புடி வெச்சிருக்க சமை போடுறதுக்கு சாவ தங்கிலி கட்டுறதுக்கு सावதா அச்சுமட்டி அனுவருக்கு வடமால வரகனூர் பெருமாளுக்கு சத்துர பொங்கல் மாவிளக்கு மண்சோரு நடப்பாவாடை முருகனுக்கு தலை முடி கூட கொடுத்திருதா வேண்டியிருந்தேன்னு என்ன பார்த்தேன் யாருன்னு கேட்டு புட்டாரு அப்பா பாரியா எட்டு ஒரு மரியாம சாச்சியா சொல்றேன் என்ன மட்டும் நீ நெசமா மறந்துட்டேன் ஒத்த புளி மரத்துல நாட்டுகிட்டு செத்து போய் பேயாவது பிடிச்சு നീ പൂയ മോശം എന്ന തൊട്ടാ ഉടമ്പ കോസം